ரத்தம் வர ஆரம்பிச்சு, பிளாக் கலர் வர ஆரம்பிச்சு, கேப்பரை விட்டு அந்த வலி வருது சார். என் பேர் வந்து மனோகர்.
எங்கேருந்து வரீங்க?
கேன்சருக்காக ஆப்ரேஷன் பண்ணோம். இந்த அம்மா எல்லாமே நல்லபடியாக சொன்னாங்க. இருக்கிற இடம் வந்து பெரம்பூர். டூ பாத்ரூம் வர இடத்துல பிளட்டு வர ஆரம்பிச்சிது, ரத்தம் வர ஆரம்பிச்சிது, பிளாக் கலர் வர ஆரம்பிச்சிது. என்னுடைய டாக்டர் இருக்கார், அவர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணேன். அந்த டாக்டரை பார்த்ததுக்கு அவர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குங்க, ஸ்கேன் எடுத்து வாங்கன்னு ஸ்கேன்லாம் எடுத்து வந்தோம். கேப்பரை விட்டு பாத்ரூம் போகிற இடத்துல பார்த்தாங்க, இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு, இதை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு ஒரு 2 டேஸில் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி முடித்த உடனே ஓரளவுக்கு சுமாராக இருந்தது. ரெண்டாவது ஒரு 10 நாள் கழிச்சு, ஒரு 20-10 நாள் கழிச்சு கரண்ட்டு வச்சு கரண்ட்டில் பார்த்தோம். ஒரு 25 நாள் கரண்ட்டு வச்சாங்க. செட்டை 3 ஸ்கேன் எடுத்து பார்த்தோம், போகல, அப்படியே இருக்குட்டாங்க. அப்புறம் கீமோ ஊசி கொடுக்கலான்னாங்க. ஒரு 6 கீமோ ஊசி கொடுக்கலான்னாங்க. சரி, 2 கீமோ ஊசி கொடுத்தேன். அதுக்கப்புறம் சுமாராச்சு. திரியை வந்து ஒரு 4 கீமோ ஊசி கொடுத்தோம். திரியை பார்த்தா திரியை அப்படியே இருக்குன்னாங்க. டாக்டரை கேட்டது வந்து, இந்த மாதிரி பையில் லூஸ் மோஷன் வந்துருக்கு, இந்த மெடிசனாக சாப்பிட்டா சரியாக போயிடுமா அப்படின்னு கேட்டோம். அம்மா எங்களுக்கு உறுதி சொன்னாங்க, சரியாக போயிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் வராதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணி நாங்கள் மாத்திரை வாங்கி உணவு சாப்பாடு தான். சாப்பாடு காலைல வந்து தோசை, இடியாப்பம், இட்லி. லஞ்ச் டைமில் வந்து ஒரு வெஜிடபிள் காய்கறி சாப்பாடு. லைட்லேயே அதே மாதிரி கொஞ்சம் ரைஸ். வலி வருது சார். அது ஒட்டுற பை ஒட்டுற இடம் மட்டும் கொஞ்சம் வலி வருது சார். ரெண்டாவது கக்கூஸ் மூமெண்ட் வெளியே வரும்போது அந்த வலி வருது சார்.